ஒரு பாலைவன இரவில் ஒரு மன்னர் மரணித்தார். ஆனால் நூற்றாண்டுகள் கடந்தும் அவரது முகம் மாறவில்லை. உயிர் போனாலும் உடல் உயிரோடு இருப்பது போல தெரிந்தது. அது ஒரு மந்திரமா? இல்லை, அது ஒரு விஞ்ஞானம். அதன் பெயர் எம்பாம்மிங். 5000 ஆண்டுகளுக்கு முன் எகிப்தியர்கள் மரணத்தை முடிவு என்று நினைக்கவில்லை. ஆன்மா மீண்டும் பிறக்க உடல் காத்திருக்க வேண்டும் என்று நம்பினர். அதற்காக அவர்கள் உடலிலிருந்து நீரை அகற்றி நாட்ரான் எனும் உப்பு, மூலிகைகள், நறுமண எண்ணெய்கள் சேர்த்து மூடியனர். இதுவே பிறகு உலகம் மம்மி என்று அழைத்த அதிசயம். 1000 ஆண்டுகளுக்குப் பிறகு எம்பாம்மிங் ஒரு மத வழக்கிலிருந்து விஞ்ஞானமாக மாறியது. 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்க மருத்துவர் டாக்டர் தாமஸ் ஹோல்ம்ஸ் இதை நவீன வடிவில் உருவாக்கினார். போரில் உயிரிழந்த வீரர்களின் உடலை தாய்நாட்டிற்கு அனுப்புவதற்காக அவர் ஒரு புதிய கலவை கண்டுபிடித்தார். இன்றைய எம்பாம்மிங் திரவத்தில் ஃபார்மலின், மெத்தானால், கிளைசரின் போன்ற வேதியியல் பொருட்கள் கலக்கப்படுகின்றன. இது உடலின் இயல்பான அழுகையை தற்காலிகமாக தடுக்கிறது. சோ இன்று வரை சிலர் மரணித்தும் உலகின் முன் நிற்கிறார்கள். 1924இல் மரணித்த விளாடிமிர் லெனின் இன்னும் மாஸ்கோவில் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளார். அதேபோல் மாவோ சே துங், கிம் இல் சுங், ஹோ சி மின் இவர்களும் எம்பாம்மிங் மூலம் நிலைத்துள்ளனர். இந்தியாவில் ஒரு புனித அதிசயம் ஸ்ரீராமானுஜர் 1000 ஆண்டுகளாக ஸ்ரீரங்கத்தில் புனிதமாக பாதுகாக்கப்பட்டுள்ளார். எம்பாம்மிங் மரணத்தை நிறுத்த முடியாது. ஆனால் அது ஒரு மனிதனை காலத்திற்கும் அப்பாற்பட்டு நினைவாக மாற்றுகிறது. அறிவியலும் ஆன்மீகமும் சந்திக்கும் அதிசயக் கலை இது. மரணத்தின் முடிவல்ல. சிலர் தங்கள் உடலாலும் கூட உலகத்திற்கு நான் இன்னும் இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதுதான் எம்பாம்மிங்.